Roll cameras and action.
பொண்ணை பார்த்துட்டு போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள வந்தா என்ன நினைப்பாங்க? சரி பரவாயில்ல, வா போய் பார்த்து பேசிட்டு வருவோம்.
யாரு?
உள்ள வரலாமா?
அச்சோ, நீங்களா? வாங்க. ஐயோ பாத்து. அம்மா அப்பா வீட்ல இல்லையே.
இல்லைங்க, நான் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி தனியா பாக்குறது தப்பு இல்லையாங்க?
இல்லைங்க, இல்லைங்க, பக்கத்துல என் ஃப்ரெண்டு உங்களை பார்க்க வந்தானே, அதான் பார்த்து நான் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன், பார்த்துட்டேன், கிளம்பிடுறேங்க.
ஆ, இருங்க, வந்துட்டீங்கல்ல, ஒரு கப் காஃபி சாப்பிட்டு போங்க.
சரி வாங்க.
அட மலடா, அழகா சிரிச்சா it's me தானடா. ஹலோ, யார் நீங்க?
யாரா
உங்க இஷ்டத்துக்கு நடு வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
அது? வந்து
அப்பாவோட ஃப்ரெண்டா? நீங்க அப்பாவை பார்க்க வந்தா அப்பா இருக்காரா இல்லையான்னு கேட்டுட்டு உள்ள வரணும். உங்க இஷ்டத்துக்கு வந்து உள்ள உட்காந்துருக்கேன். எந்திரிங்க, முதல்ல எந்திரிங்கன்னு சொன்னேன்.
இல்லைங்க, நீங்க தான் காஃபி ஏத்துட்டாருன்னு போனீங்க.
இது என்ன காஃபி ஷாப்பா? ஆ, ஏன் இப்படி ஓசிக்குன்னு அலையுறீங்க?
ஹலோ,
என்ன என்ன சவுண்ட் விடுற? ஆள் இல்லாத வீட்டுல வந்து உட்காந்துட்டு சவுண்டா பாரு. விடுற, உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி லூசா இருக்காரு, கல்யாணம் பண்ணா நம்ம லூஸ் ஆயிருவோமோ?
அச்சச்சோ, ஏன் நிக்கிறீங்க? உட்காருங்க.
ஏங்க உட்காந்துட்டு இருக்கவங்கள ஏன் உட்காரன்னு கேக்குறீங்க, நின்னதுக்கு அப்புறம் ஏன் நிக்கிறேன்னு கேக்குறீங்க?
ஐயோ, நான் ஏங்க உங்களை நிக்க சொல்ல போறேன்? உட்காருங்க.
இல்லைங்க, நான் கிளம்புறேன்.
ஏங்க, பொண்ணு பார்க்க வந்தப்பவே உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சேன், ஆனா முடியல. இன்னைக்காச்சும் ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கலாமே. உட்காருங்க. காஃபி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
பார்த்து போயிட்டு வாங்க. பொண்டாட்டி கையில முதல் தடவை காஃபி குடிக்கிறது, கல்யாணத்துக்கு முன்னாடியே யாருக்கு இந்த குடுப்பனை வரும்?